இனியவளே. ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வெங்காயம் உரிக்கிறேன்.
வெங்காயம் எதுக்கு உரிக்கிறீங்க? இன்னைக்கு மணி எத்தனைன்னு பாத்தீங்களாங்க? பாருங்க, நீங்களே பாருங்க, மணி எத்தனை? 10:30 ஆயிடுச்சு. இப்பதான் வெங்காயம் உரிக்கிறாங்க. இன்னைக்கு இவ்வளவு லேட்டாக காரணம் என்னவோ?
ஏங்க ரொம்ப டயர்டா முடியாம இருக்குங்க.
ம்
காய்ச்சல்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சலதோஷம் அதெல்லாம் பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னே தெரியல.
ம்
காலையில எந்திரிக்கவே முடியல என்னால். அடிச்சு போட்ட மாதிரி படுத்துட்டு எந்திரிச்சு பார்க்குறேன் 8 மணி. என் வாழ்க்கையில இப்படி 8 மணி வரை பாருங்க பேசுறேன், கண்ணு அப்படியே எரியுது.
<laughs>
கண்ணு எரியுது, கண்ணு எரியுது.
அது வெங்காயம் உரிக்கிறதுனால இருக்கும்.
முத்துக்கு இந்த வெங்காயம் உரிக்க முடியாதுங்க. அவருக்கு ரொம்ப கண்ணு எரிஞ்சிடும். இல்லைன்னா உரிச்சு தந்துடுவார் பாவம். கண் எரியுமேங்கிறதுக்காக உரிக்கல, அவ்வளோதான். மற்றபடி இல்லைன்னா ஏன் அண்ணன் பார்க்க மாட்டாரான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் அண்ணன் பார்ப்பாரு. கண் எரியறனால வெங்காயத்தை நான் உரிச்சிருவேன். குழம்பெல்லாம் அன்னைக்கு அவர் தான் வைப்பார், வதக்கி விட்டு வதக்கி விட்டு வச்சிருவாரு.
ம். என்ன குழம்புன்னு கூட சொல்லிட்டீங்கன்னாக்கோ அப்படியே ஜிவ்வுன்னு இருக்கும் எனக்கு.
அப்புறம்
என்ன குழம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறேங்க. புளிக்குழம்பு வைங்க அப்படின்னாங்க. புளிக்குழம்புனாலே நமக்கு அலர்ஜி. ம் ம்
புளிக்குழம்பு வைக்க சொல்லியிருக்கேன். நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு புளிக்குழம்பு அவங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் என்ன காய்கறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கிடக்கு, கேரட்டு கிடக்கு, அப்புறம் பைத்தங்கானா என்னன்னு எல்லாரும் கேட்டீங்க. இதுக்கு பேரு தான் பைத்தங்கான்னு சொல்லுவோங்க.
ம்
இப்படி நீளமா இருக்கு பாருங்க.
பயிறு தான், தட்டப்பைத்தங்காய் தான் அது தெரியும். தட்டப்பைத்தங்கான்னு.
இதைத்தான் பைத்தங்கான்னு இங்க சொல்லுவோம். நம்ம ஊர்ல இதுக்கு பேர் என்ன சொல்றீங்கன்னு தெரியல. இது வந்து 2 தவணையில வரும்.
ஏம்மா நம்ம ஊர்ல தாம்மா பைத்தங்கான்னு சொல்லுவாங்க. இங்க வந்து வள்ளிப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க.
வள்ளிப்பயிறு நீளமா இருக்கனால வள்ளிப்பயிறுன்னு எதுவும் சொல்லுவாங்க போல. இதை நாங்க மெழுக்கு வரட்டினா இவ்வளவு நீளத்துக்கு ஒடிச்சு வைப்போங்க.
ம் ம்
சும்மா பச்சை மிளகா நறுக்கி போட்டு மஞ்சள் பொடி உப்பு போட்டு நல்லா காரத்துல வதக்கி இறக்குறது, எண்ணெயிலே தண்ணி விடாம.
ம்
பொரியல்னா இதை சின்ன சின்னதா நறுக்கி போட்டு நம்ம சாதா பொரியல் பண்றது.
பொரியல் வைக்கலாம்.
இன்னொன்னு செய்வாங்க என்னன்னா, வெறும் இந்த மிளகா பொடியெல்லாம் போட்டு வேற மாதிரி செய்வாங்க. அதுவும் மெழுகு வரட்டி மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுல பொடிகள் சேர்த்துக்குவாங்க. நம்ம பொடிகள் சேர்க்க வேண்டாம், பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயத்தோட காரத்துல இது இருக்குங்க.
ஓ,
ஓகேங்களா? அதுக்கு தேங்காய் எங்க எதுவும் தேவையில்ல. மெழுகுவர்த்தி வச்சா நல்லா இருக்கும், தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது இன்னைக்கு புளிக்குழம்பு வெங்காயம் தக்காளி சின்ன வெங்காயம்லாம் போட்டு வெள்ளைப்பூடெல்லாம் போட்டு நல்லா புளிக்குழம்பு வைக்க போறேன். கெட்டியா அப்பளம் பொரிக்க போறேன்.
பாத்து எச்சி எச்சி சோ புளிக்குழம்புன்னு சொல்லிட்டாலே
இவர்னாலே நான் புளிக்குழம்பே வச்சுட்டேங்க. நல்லா என்ன
இல்ல, உனக்கு புளிக்குழம்புன்னு சொல்லிட்டாலே அங்க அப்படி நாக்குலலாம் எச்சி ஊறிடுமே.
எனக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு, புளிமண்டி, புளி ரசம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அதனோட அருமையெல்லாம் அவருக்கு என்ன தெரியும். வெறும் புளி ரசத்தை வரமிளகா போட்டு தாளிச்சு விட்டுட்டு தேங்காய் துவையை அரைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும். இவருக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சோ
இது மொத்தமே பிடிக்காது மாதிரி. இவருக்காகவே பிள்ளைகளுக்கும் பிடிக்காது அதெல்லாம். சரி, நமக்கு ஒரு ஆளுக்கு என்னத்தை இதை வச்சுக்கிட்டு அவங்களோட சேர்த்து நம்மளும் சாப்பிட்டுக்கணும்னு என்னத்தையும் வைக்கிறத நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
அல்ல நல்லா அப்படின்னு.
இன்னைக்கு இன்னைக்கு நான் புளிக்குழம்பு வைக்கிறது எங்க முத்துக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சரி சாம்பாரை வைக்கலாம்னா முந்தா நேத்து தான் சாம்பார், அப்புறம் என்னத்தை தாங்க வைக்க, என்னங்க?
ஆமாங்க, அதனால நீ புளிக்குழம்பு வைமா, இன்னைக்கு பெரட்டி அடிச்சு சாப்பிட்டுருவோம், நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற?
ஆமா ஆமா. அப்புறம் சரி நீங்களும் உள்ள வாங்க, நீங்க ஏன் எப்படி நிக்கிறீங்க?
உள்ள வந்துடவா?
ஹாய்.
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நேரம் காலை டிஃபன்லாம் முடிச்சிருப்பீங்க. நாங்க இன்னைக்கு இங்க காலை டிஃபன் ஒண்ணுமே வைக்கலைங்க. காலை டிஃபனுக்கு தான் நாங்க போய் கடையில போய் பத்திரி, நைஸ் பத்திரின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த பத்திரி ஒரு 4 மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அதுல இவங்க என்ன பலகாரம் காலையில சாப்பிட மாட்டேன்னு சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. நானும் பிரகதியும் இன்னைக்கு
இல்லைங்க, நான் என்ன பலகாரம் சாப்பிடல, அதனால அச்சப்பம் தின்னேங்க.
அச்சப்பம் அச்சம் இருக்கு, அதுவும் என்னதானக்கா அப்படின்னு, அது ஒரு பீஸ் தான் இருந்துச்சு
அது ஒண்ணே ஒண்ணு எடுத்து அதத்தே அது நக்கலுக்கு சொல்றேன், ஒரு பீஸ் எடுத்து தின்னுக்கிட்டே டீ வெறும் டீ குடிக்க முடியலையேன்ட்டு எடுத்துக்கிட்டேன்.
ரஸ்க்கு. அதுதான் இவங்களுக்கு ஒண்ணும் இல்லை. நான் அங்கே போய் நின்றுக்கிட்டு சந்தா பத்திரி மட்டும் தான் இருக்குது கடையில, நான் 4 மட்டும் வாங்கிட்டு தருவோம், ஆளுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னோம். எனக்கு பத்திரி வேண்டாம், நான் என்ன பண்ண திங்க மாட்டேன்னா. சரி ரஸ்க் இருக்கு சாப்பிட்டுக்கிறேன் நாங்க. சரின்னு விடுறேன். இங்க இருங்க பிஸ்கட் இருந்துச்சு. பிஸ்கட் நீ சாப்பிட மாட்டியா சாந்தா? எனக்கா கேட்டேன். வெளியில இருக்கிறதுக்கு பிஸ்கட் இல்லைன்னு ரொம்ப நேரமா என்னையே பாத்துக்கிட்டு இருக்குதுன்னாங்க. அவங்களுக்கு ஒரு 2 பாக்கெட் பிஸ்கட்டையும் வாங்கிக்கிட்டு காலையில போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அதனால பசங்களும் ஒரு ஒரு பத்திரி போதுமான்னு சொல்லிட்டு டீயை சாப்பிட்டுட்டேன். பசங்களுக்கு கிளாஸ் இல்லாதனால இன்னைக்கு கொஞ்சம் நேரத்துக்கு அது உடம்பு சரியில்லைன்னு வேற சொன்னாங்களா, அதனால தூங்கிட்டாங்க.
அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நாய்க்கு பிஸ்கட் போடாதீங்க முடி கொட்டும், உப்பு போட்டு சமைக்காதீங்க முடி கொட்டும் அப்படின்னீங்க. அது நிஜம்தாங்க, உப்பு போட்டு கொடுத்தா முடி கொட்டும்பாங்க. நான் அந்த மாதிரி முடி கொட்டுற நேரத்துல என்ன பண்ணுவேன், 6 நாய்களுக்கும் முத்த அந்த மிருகாஸ்பத்திரியில போய் மாத்திரை வாங்கிட்டு சொல்லுவேன்.
மாத்திரை வாங்கிட்டு வந்துருவேன்.
அதை மெனக்கட்டு பிள்ளைங்களுக்கு எப்படி டயத்துக்கு கொடுப்போமோ அந்த மாதிரி டயத்துக்கு கலக்கி கொடுத்துருவேங்க.
ஆனா இப்ப இதுல ஆஸ்பத்திரியில இருந்து வந்தாங்கல்லங்க, அந்த வெள்ளை நாய் வந்து இது வயிறு கிழிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னேன் பாத்தீங்களா, அது வந்து நல்லா ஆறிடுச்சுங்க.
அதனால
அப்ப அந்த ஆஸ்பத்திரியில இருந்து வந்தவங்க கேட்டாங்க, மாத்திரை எல்லாம் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப் உங்க மாத்திரை வந்து பார்த்தாங்க, நல்லா ஆறிடுச்சு. மாத்திரையை கலக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டாரு. அவர் வந்ததோட எல்லா காய்க்கு மீன் கத்திட்டு ஓடிடுச்சு. அவர் வந்து பார்த்துட்டு என்ன பண்றீங்கன்னு கேட்டாரு. பால்ல கலந்து மாத்திரை. என்னங்க எல்லாரும் சாப்பாட்டுல பொடிச்சு போடுங்கன்னு நீங்க பால்ல கலந்து மெனக்கெட்டு உக்காந்து அதை பாக்குறதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களேங்க, என்னங்க சின்ன பச்சை பிள்ளைய பார்த்த மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், எங்களை கூட இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்கங்க, இதுகளை தாங்க இப்படி பாக்குறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி கண்டிப்பா இந்தா பிராணி மட்டும் மேல மட்டும் கிடையாது, எங்க மூணு பேத்து மேலையுமே சின்னதா எங்களுக்கு ஏதாச்சும் தலைவலி ஏதாச்சும் ஒண்ணுனாலும் ஓயாம நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அல்ல, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றுல அடிட்டு, நான் மிண்டா பிராணி மேல அடிட்டு, அவ்வளவுதான் வித்தியாசம். இதா இதா இதா.
என்ன பண்ணுது என்ன பண்ணுது என்ன பண்ணட்டும் என்ன பண்ணணும், அது வேணுமா இது வேணுமா நச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனாலும் நம்ம ஏதாச்சும் போய் கேட்டாலும் ஒண்ணு வேண்டாம், நிம்மதியா தூங்க மட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுவாங்க, எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனா இப்ப யாரும் இல்ல. இப்ப ஏன்னா நாங்க வந்து ஏதாச்சும் உங்களுக்கு தேவைன்னா முத்தே அது இருக்கா இது இருக்கா இது இருக்கான்னு கேட்போம், நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்துருவாங்க. சுடுதண்ணி கேட்டாலும் உடனே வச்சு கொடுத்துருவாங்க, அது வச்சு கொடுப்பாங்க. இவங்க நம்ம கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, பேசாம தூங்குறான்னு ஒரு இது இருந்தாலும் நம்மளை வேலை வாங்கக்கூடாது, நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம பாட்டுக்கு பேசாம தூங்கிறோம், எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டுன்ட்டு அமைதியா இருப்பாங்க. பொண்ணுங்க பெரும்பாலும் ஒரு குடும்பத்துக்காக வந்து எவ்வளவு தூரம் ஒரு சகிப்புத்தன்மையோட இருக்கிறாங்கன்றது நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் வரோம். அதை நினைச்சு புருஷன்மார்கள் வந்து கொஞ்சம் பொண்ணுங்களுக்கும் கொஞ்சம் ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும்ன்றதுதான் என்னுடைய ஒரு கருத்து. என்ன சார் விடியா விடியா காலையிலேயே போட்டு அப்படின்னு சொல்லி சொல்லாம.
சரி விடுங்க, என்னங்க இல்ல என்ன சரி பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேங்கிறாங்கல்ல. என்னங்க நம்ம பிள்ளைங்களை நம்ம தானங்க பாத்துக்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் இவர் எனக்கு புருஷன் பிள்ளை எல்லாம் அதே மாதிரிதான். என் பிள்ளைங்களை விட வெளியில இருக்க ஜீவன்களும் என் பிள்ளைங்க. ஸோ நம்மளை நம்பி வந்த எல்லாரையும் எங்களால முடிஞ்ச அளவு பாத்துக்க கூடியதுதான் எங்களோட ஒரு குறிக்கோள்.
ஆமா ஆமா குறிக்கோள். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட பணிவா சொல்லிக்கிறேன்.
ஓகேங்களா?
என்னன்னு கேட்டா, அக்கா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு சமைக்கிறாங்க, அதை நீங்க வந்து சட்டடியில பிடிக்கலன்னு சொல்லி சொல்றீங்க. நான் மட்டும் நேத்து மட்டும் மெசஞ்சர்ல ஒரு 10-16 பேத்துக்கு ரிப்ளை வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தேன். என்னன்னா, ஏங்க நான் செஞ்சு வச்சதை சாப்பிடாமலாம் கிடையாதுங்க, சாப்பிடாமலாம் உங்களை கஷ்டப்படுத்துறது கிடையாதுங்க, அவங்க செஞ்சிருவாங்க எனக்கு
அதாவது நான் சொல்றேன் அதுக்கு, ஐயோ எங்க தங்கம் என்னை குறை சொன்னதே கிடையாதுங்க. சும்மா கிண்டலுக்கு அந்த அந்த நேரம் நான் அப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு சொல்லும் போது அந்த நேரம் ரைமிங் என்ன ரைமிங்கா வாயில வருதா வாரு.
அதான் ஒரு ஃப்ளோல சொல்றது. என்னன்னா, இப்ப எனக்கு அச்சிச்சோ புட்டா அப்படின்ற ஓடுனா நீங்க சிரிப்பீங்க எப்படியும், அந்த ஒரு காரணத்துக்காக செய்யறதுக்காக தான்.
அதாவது உங்களை சிரிக்கவும் வைக்கணும், அதே சமயம் நானும் சிரிக்கணும். எங்க முத்துக்கு தாட்டா தான். ஆனா என்ன சொன்னாலும் எங்க தங்கம் சாப்பிட்டு போயிருவாங்க. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டுலாம் போக மாட்டாங்க, சாப்பிட்டு போயிருவாங்க. அதுதான் எங்க முத்துக்கிட்ட ஒரு குணம். அது அது நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். உப்பே கூடுனாலும் வெளியில சொல்லி என்னை சண்டை போட்டது கிடையாது. சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. நான் சாப்பிடும்போது தான் திருப்பி எனக்கு தெரியும். அது எங்க மூத்தவனுமே அப்படித்தான். மூத்தவன் சின்னவன் கூட கறிமீன் இல்லாம சாப்பிட கொஞ்சம் யோசிப்பான். ஆனா பெரியவன் அப்படி கிடையாது. அப்படியே உங்க அப்பாவோட செராக்ஸ் ஊறுகா இருக்கா சரிம்மா, கஞ்சி இருக்கா ஓகேம்மா, ஒண்ணுமே இல்லையா சரிம்மா அப்படின்ட்டு போயிடுவான். எங்க பிள்ளை அதட்டி பேசியோ கொஞ்சம் ஒசத்தி பேசியோ நாங்க பார்த்தது கிடையாது இந்த வயசு வரைக்கும். ஒசத்தி பேசினா நான் ஒடிஞ்சு போயிருவேன், அதுதான் நிஜம். அப்படி ஏதாவது ஆன்னு பேசிட்டேன்னா கண்ணுக்கே நினைச்சு பார்த்ததுக்கே எனக்கு இப்படி கண்ணு கலங்குது அந்த சம்பவம்.
அது நீ மட்டும் இல்ல, என்னைக்குமே உனக்கு கண்ணு கலக்கிறதுக்கு சொல்லவுமா வேணும்.
இல்ல அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நான் சாதாரணமா என் மைண்ட்ல நினைச்சதுக்கே எனக்கு இப்படி கலங்கிருச்சே. அதெல்லாம் நடந்துச்சுன்னா அவ்வளவுதான், நான் மொத்தமா ஒரு மூலையில உட்காந்துருவேன். ஐயோ என்னடா பிள்ளை அப்படி அப்படின்னு.
அதாவது அப்படி கிடையாது, எந்த பிள்ளைங்களுமே பெத்தவங்களை வந்து பேசணும்னு பேச மாட்டாங்க. எந்த பெத்தவங்களுமே பிள்ளைங்க, அதாவது புருஷன் திட்டுனா கூட சகிச்சுக்குவாங்க. பெத்த பிள்ளை ஒரு சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிருச்சுன்னா எந்த ஒரு தாயுமே சகிச்சுக்க மாட்டாங்க. அது வந்து எல்லா பெண்களுக்குமே இருக்கிறது தான் கண்டிப்பா.
ஒரு ரெண்டே விஷயம் தான் நான் கடவுள்கிட்ட நிறைய கேட்கிறேன். ஒண்ணு, ஒன்னாவே இருந்தா ஒன்னாவே வாழ்ந்தா ஒன்னாவே நானும் எங்க முத்து போயிடணும்னு என்னோட ஒரு பெரிய வேண்டுதல். இன்னொன்னு, எங்க முத்து மாதிரியே எங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் இருந்துடணும். இந்த 43 வயசாச்சு, இது வரைக்கும் அவங்க அம்மாவை என்னம்மா அப்படின்னு கூட அதட்டி கேட்டது கிடையாது. என்னங்கம்மா அப்படின்னு. இவர் மட்டும் கிடையாதுங்க, அவங்க அண்ணன் தம்பியை ரெண்டு பேருமே அப்படித்தான் இருக்கிறாங்க.
அதட்டி பேசுனது கிடையாது. இவர் அதட்டி பேசி நான் இந்த நேருக்கு நேர் அடி வாங்கிட்டு கூட வந்திருக்காரு. எங்க குழந்தை பிறந்து மூத்த பையன் பிறந்திருந்தப்ப இவங்க அப்பா அத்தனை பேர் முன்னாடி அடிச்சிருக்கிறாங்க. அடிச்சப்ப கூட சைலண்டா தான் வந்திருக்காங்க. மத்த பசங்கன்னா என்ன அடிக்கிறேன்னு சொல்லி எதிர்த்து கை பிடிச்சி பேசிடுவாங்க.
ஆனா எங்க அண்ணனையுமே எங்க அப்பா சாகும்போது கூட, எங்க அப்பா சாகறதுக்கு ஹாஸ்டல் சேர்க்கறதுக்கு ஒரு நாள் கூட அவர் அடிச்சிருக்காரு. எங்க அண்ணனுமே வாங்கிக்கிட்டு தான் இருந்திருக்குது.
அதாவது ஒரு 10 வயசு 10ஆம் கிளாஸ் படிக்கும் போதே தான் பேரண்ட்ஸை கொஞ்சம் மரியாதை குறைவா பேசுற பிள்ளைங்களையும் பார்த்திருக்கேன். மரியாதைனா என்னன்னு தெரியாம வளர்ந்த பிள்ளைங்களையும் பார்த்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த நிமிஷம் வரைக்கும் என் மூத்த பையனுக்கு 17 வயசாச்சு. இது வரைக்கும் எங்கள்கிட்ட அம்மா அப்பா ஒரு நல்ல மரியாதையை தான் பேசியிருக்கா, அந்த மாதிரி வளர்த்துருக்கமேன்னு எங்களுக்கு கொஞ்சம் பெருமை இருந்தாலும் அவனோட நல்ல குணத்துக்கு நாங்கள் எப்பவுமே தலை வணங்குவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் இருக்கிற இடம் தெரியாம இருப்பான். என்ன வீடியோவுக்கு நடிக்கதான் ரெண்டு பசங்களும் கொஞ்சம் கனாவுனான்னு பேசுவாங்களே தவிர
அது அவங்களுடைய விருப்பம். அதனால நாங்களும் அதை அப்படியே விட்டுறது. நடிக்கணும் ஓகே வாங்கன்னு கூப்பிடுறது எங்களுடைய இது.
அதனால மட்டும்
சரி அவங்களுக்கா ஒரு மூடு வந்து சரி வாங்க இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்கன்னா ஓகேன்னு நாங்க நடிக்க வச்சிருவோம். இல்லாத பட்சத்துல நாங்க வந்து சரி வேண்டாம் வரலையா சரி ரைட் விடுப்பா அப்படின்ட்டு நாங்க நிலைமைக்கு வந்துட்டோம்.
எங்களுக்கும் எனக்கும் பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் ஒரு சின்ன சடவு வருதுன்னா அந்த வீடியோ விஷயத்துல மட்டும்தான் வருமே தவிர மற்றபடி ஒரு விஷயத்துக்கு வந்தது கிடையாது. இப்ப சாப்பாடு விஷயத்துலலாம் ஓகேங்களா? அது மாதிரி எங்க முத்து மாதிரியே இருந்துடணும். சரி முடிஞ்சு.
சரி ஓகே, இந்த விஷயம் முடிச்சா இன்னொன்னு இப்ப சோகமான விஷயத்த சொல்லி, சோகமான விஷயம் கிடையாது, அதை நினைச்சு அழுதுட்டாங்க.
இன்னொரு
இப்ப ஒரு புதுசா சந்தோஷமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறோம்.
கதவடைங்க டம்முன்னு அடைஞ்சிடும்.
டம்மு நடந்துருந்தா நானும் ஓயாம போய் போய் அடைக்கிறேன். ஓகே, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம புதுசா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த Kudumbathin alaparay சேனல்ல போன மாசமே மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு, நீங்க பாத்திருப்பீங்க. போன மாசம் லாஸ்ட்ல தான் இல்ல மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு.
போன மாசத்துல பகுதியில தான்
ஆனா வருமானம் அப்படின்றது போன மாசம் லாஸ்ட்ல இருந்து தான் கணக்கு கூட்டியிருந்தாங்க. அது வந்து ஒரு முதல் வருமானம் வந்துருச்சு இந்த மாசம்.
100 ஆமா, இந்த மாசம் 24ஆம் தேதி தான் எங்களுக்கு மெசேஜ் வந்துச்சுங்க. இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள காசு வந்துடும், இல்லைன்னா நாளை காலையிலுக்குள்ள வந்துடும்.
இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது 141, $142 இந்த மாசம் போன மாசத்துக்கான இருக்கு.
அப்படி அதுல பிடிச்சிட்டு 130 தானே.
அதுல வந்து எத்தனை டாக்ஸ் அது இதெல்லாம் பிடிச்சிட்டு 131, 132, 130ன்னு கூட்டிக்கோங்களேன், $130 நமக்கு வந்திருக்கு. அது ஒரு 10,000 சம்திங் வரும்னு வச்சுக்கோங்க.
$130னா எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 10,400 ரூபா.
அதாவது 10,500 ரூபாய் கிட்ட வரும். 10,500 ரூபாய் கிட்ட வரும். அந்த மாதிரி 10,500 ரூபாய் கிட்ட வரும்.
அவ்வளோதான் வரும். அதாவது நம்ம Kudumbathin alaparay சேனல்ல முதல் வருமானம் 10,400 ரூபாங்க.
ஆனா இன்னொன்னுங்க, ஆடுகாலி குடும்பம் தான் சொல்ல வந்தேன்.
ஆடுகாலி குடும்ப சேனல்ல
ஆடுகாலி குடும்பத்திலே இப்ப முதல் வருமானம் நமக்கு வந்தது 50,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் தான் முதல் வருமானமே வந்துச்சு.
40 சம்திங் மேல.
ஆமா, ஆனா முதல் வருமானம் வெறும் 9,000 சம்திங் தான் வந்துருந்துச்சு. முத முத மாசம் வந்திருந்த காசு வந்து 9,000 சில்லறை தான் வந்துருந்துச்சு. இதுல வந்துச்சு. ஆனா இவங்களுக்கு சாந்தா 74 நானும் பிரகதியும் நசிச்சு போட்டேன் அப்படின்னு நாங்க ஆரம்பிச்சு வச்ச சேனல் வந்து இவங்களுக்கு 12,000 சில்லறை வந்துருந்துச்சு முதல் மாசம்.
ஃபர்ஸ்ட் மாசம் வருமானம் அது வந்து மறக்கவே முடியாது பாருங்க. நம்ம ஒரு கடையை ஓப்பன் பண்ணாலும் சரி, இப்ப நாங்க வியாபாரம் பார்த்து ஃபர்ஸ்ட் வருமானம் பார்த்தது வந்து 300 ரூபா லாபம் தான் எங்களுக்கு.
ஆமா,
முதல் வருமானம்னு சொன்னா எங்களுக்கு 300 ரூபா தான். இப்ப கடவுள் புண்ணியத்துல 30,000 லாபம் பார்த்துருக்கோம், 3000 லாபம் பார்த்துருக்கோம்.
அப்போ 300 ரூபான்றது பெரிய விஷயங்க. முன்னாடிலாம் வந்து ஒரு சாக்கு 2 சாக்கு நம்ம பஸ்ல ஏத்திக்கிட்டு வருவோம். கடையிலே 200 ரூபா தான் கொடுப்பாங்க. அந்த 200 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு 500 ரூபா 600 ரூபாய்க்கு வியாபாரம் போட்டா 100 ரூபா நம்ம செலவெல்லாம் போக 300 ரூபா லாபம் கிடைக்கிறது. 18 வருஷத்துக்கு முன்னாடி 300 ரூபான்றது ஒரு பெரிய விஷயம். அப்போ 100 ரூபாய் எடுத்துட்டு போனாக்க 50 ரூபாய்க்கு சிக்கனு, 10 ரூபாய்க்கு மத்தி எல்லாம் வாங்கிட்டு 100 ரூபாயில 10 20 ரூபா 30 ரூபா மிச்சம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்துடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்போ.
அது அதைத்தான் இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி அது அதாவது ஆடுகாலி குடும்பத்துல 9,000 சம்திங் தான் நம்ம வருமானம் பார்த்தோம். சாந்தா 74ல 12,000 சில்லற ரூபா நம்ம வருமானம் பார்த்தோம்.
சேர போட்டுக்குது.
இதுலயுமே 10,400 ரூபா நம்ம முதல் வருமானம்.
ம்.
மற்ற ரெண்டு பேர்த்து வருமானத்தையும் பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் முடிஞ்சதை மட்டும் இப்போ போன மாசம் கூட லைவ்ல சொல்லிட்டேன். இதுல நம்ம இப்ப பார்த்த வருமானம் 10,400 ரூபா. இனி அடுத்த மாசம் என்ன ஏதுங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும், உங்க கையில இருக்கு. ரெண்டாவது, இந்த வருமானத்துல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா,
ஆமா, நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம இந்த இங்க முதியோர் இல்லத்துக்கு ஒண்ணு போயிருந்தோம் பாத்தீங்களா, இந்த பெண்கள் மட்டும் இருக்கிறதுக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு போன மட்டும் போயிருந்தப்ப 40 பேர் சொல்லியிருந்தாங்க. இந்த மாசம் எப்படி என்னன்னு தெரியல, ஒரு 4-5 கூட்டிக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 40 கேட்டுக்கிறோம், கேட்டுக்கிட்டு என்னன்னு தெரியல, கேட்டுக்கிட்டு அவங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு நைட்டி வாங்கி கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறோம்.
கொண்டாந்து விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியாது.
நைட்டி இங்க வந்து பாத்தீங்கன்னா சும்மா ரீட்டைல்ல போய் வாங்கணும் அப்படின்னாக்க கொஞ்சம் காசு கூட தான் சொல்லுவாங்க. சின்ன கடைகளில் கேட்கும்போது, ஹோல்சேல் கடைகளில் கேட்கும்போது கொஞ்சம் விலை குறைச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கு.
இங்க கேட்டு பாக்குறோம், எப்படி என்னன்னு தெரியல. கேட்டு இங்கே கிடைச்சிருச்சுன்னா இந்த மாசம் இங்க வாங்கிக்கிறோம். அடுத்த மாசம் நமக்கு என்ன எங்கே எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரிய போறது கிடையாது. அது அடுத்த மாசம் தாட்டு. நம்ம கடவுள் ஆரோக்கியத்தையும் ஆயுசையும் கொடுக்கட்டும். அடுத்த மாசம் நடக்கிறது நல்ல முறையாக நடக்கட்டும்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மெசஞ்சர்ல நிறைய பேர் ஹெல்ப் மீ அப்படின்னு கேக்குறீங்க. என்ன ஹெல்ப்னு கேட்டாக்க நக்கலா பதில் சொல்றீங்க. என்னன்னா என்னங்க ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, சரக்கடிக்க காசு இல்ல, சைடிஸ் வாங்க காசு இல்ல, போனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடு, அந்த மாதிரி நக்கலா பண்ணுங்க. சில பேர் வந்து ஆனா எங்க படிப்பு செலவுக்கு காசு வேணும்னாலும் சொல்றீங்க. ஆனா நான் பதிலுக்கு வந்து என்ன படிப்பு செலவுனா என்னங்க, என்ன ஒரு தெளிவு இல்லாம நீங்க சொல்றீங்களே, நம்ம கேட்டு விட்டா அதுக்கு உண்டான ரெஸ்பான்ஸோ பதிலோ வர்றது கிடையாது. அதாவது உங்களுக்கு உண்மையான ஒரு ஹெல்ப் கேட்கறவங்களுக்கும் ஹெல்ப் இல்ல நக்கலுக்கு நையாண்டிக்கு நம்ம கிட்ட கேட்கறவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாம எங்களுக்கு போயிருது. அதனால உங்களுக்கு ஹெல்ப் அப்படின்னு நீங்க சொன்னாக்க தெளிவா சொல்லுங்க. இந்த அதுவும் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், நீங்க ஹெல்ப் கேட்டீங்கன்னா நீங்க வந்து இந்த மாதிரி படிப்பு செலவு, ஒரு ஆஸ்பத்திரி செலவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ்பத்திரி டாக்குமெண்ட்லாம் வச்சு இந்த மாதிரி இவங்க தான் ஹெல்ப், உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, இவங்களுக்கு தான் இந்த உதவின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு சின்ன வீடியோ கிளிப்பா எடுத்து நீங்க எங்களுக்கு அனுப்பி விட்டீங்கன்னா அதை கண்டிப்பா நம்ம Kudumbathin alaparay சேனல்ல நாங்க போடத்தான் செய்வோம். அதை பார்த்து 4 பேர் வந்து சரி இந்த வீடியோவை பார்த்தா நம்மளுடைய பார்க்குற ஒரு பார்வைக்கு ஒரு வியூஸுக்கு 1 ரூபா கிடைச்சிச்சுன்னா அந்த காசு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுதுன்னு நினைச்சு அடுத்தவங்க பார்க்கணுன்றதுக்காக நாங்க கண்டிப்பா இந்த வீடியோ Kudumbathin alaparay சேனல்ல போடுறதாங்க. அதுக்கு சம்மதம் அப்படின்றவங்க மட்டும் நீங்க வீடியோ கிளிப் எடுத்து நீங்க அனுப்பி வைங்க. என்ன ஹெல்ப் என்ன ஏதுன்னு அது கரெக்டா இருந்தால் மட்டும் நாங்க செய்வோம். இன்னொரு
அதே அந்த நேரத்துல இப்ப எல்லாருக்குமே எல்லா நேரத்துலயும் கையில காசு இருக்கணும்னு இல்ல. இப்ப எங்களுக்குமே எடுத்துக்கங்க, எங்கள்கிட்ட நாங்க வேலை பார்க்குற வருமானம் இருந்தாலும், யூடியூப்ல இருந்து வர்ற வருமானம் இருந்தாலும், அததுக்கான டைம் அததுக்கான ஒரு கணக்கு நான் கரெக்டா போட்டு தான் வச்சிருக்கோம். அது வந்த அடுத்த நாளே டக்கு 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 டக்குன்னு நான் முடிச்சிருவேன். ஏன்னா கையில வச்சிருந்தா காசுங்கிறது செலவாயிருமேங்கிறதுக்காக நான் முடிச்சிருவேன். அதுக்காக அந்த நீங்க அனுப்பும் போது அந்த டைம்ல நம்ம கையில காசு இருந்துச்சுன்னா கண்டிப்பா கடலளவு எங்களால அள்ளி கொடுக்க முடியலனாலும் கடுகளவு முடிஞ்சதை கண்டிப்பா நாங்க உங்களுக்கு கொடுப்போம். அப்படி கொடுக்கறத கண்டிப்பா நாங்க வீடியோ எடுப்போம்.
கண்டிப்பா.
ஏன்னா நம்ம இந்த இப்ப என்னது Kudumbathin alaparay இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய வருமானம் இல்லை.
Kudumbathin alaparay channel.
ஆனா வர்ற வருமானத்துல எதை முடிஞ்சதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போறோம். ஸோ நாங்க எடுத்த முடிவு நல்ல முடிவுன்னு நாங்க நம்புறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ணுங்க. முடிஞ்சது நடக்கிறத நம்ம பாத்துக்கலாம். ஓகேங்களா?
ஆமா, என்ன நல்லது நடக்குதோ, என்ன நல்லது நடந்தாலும் சரி, அதை எங்க என்ன கெட்டது நடந்தாலும் சரி, அதை உங்ககிட்ட நாங்க ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு எங்களுக்கு ஆசையா இருந்துச்சு. அந்த காரணத்தால நாங்க செஞ்சுட்டோம்.
இதை இப்ப இந்த நாங்க வீடியோ போட்டுட்டு மக்களை பாருங்கன்னு சொன்னாலும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இதை நம்ம செய்யலைனாலும் நீங்க ஏன் செய்யலைன்னு கேட்க போறது கிடையாது.
ஆமா,
ஆனா எங்களுக்கு செய்யணும்னு தோணுது, சரி நமக்கு வர்றதுல நம்ம கொஞ்சத்தை செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க செய்ய போறோம். நீங்க பாக்குறது உங்களோட தாட்டு. நாங்க பக்கத்துல என்னது உங்களால தூரத்துல இருந்து செய்ய முடியலனாலும் பார்த்து எங்களோட சேர்ந்து நீங்களும் தான் சேர்ந்து செய்ய போறீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த செயலை செய்ய போறோம்.
அதாவது ஆமா,
ஓகேங்களா?
மலேசியா போனோம். மலேசியா நாங்க பார்த்ததே இல்லை. ஃப்ளைட்ல போனதுல இருந்து அங்க இருந்த இடத்த சுத்தி சுத்தி காமிச்சிங்க. நாங்க உங்க கூடயே டிராவல் பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படின்ற ஒரு இது சொன்னீங்க. அந்த மாதிரி நாங்க ஏதாச்சும் ஒரு நல்லது செய்யறோம் அப்படின்னாக்கா அதை செஞ்சோம்னாக்கா சரி ரைட்டு ஏதோ செய்யறாங்கப்பா அப்படின்ற ஒரு தாட்ல நீங்க பாப்பீங்க. அந்த ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் சொல்றோம். அதை விட்டுட்டு இவங்க வியூஸை கூட்டுறதுக்காக இவங்க எல்லாரையும் பாருங்க பாருங்கன்னு சொல்றாங்க, இந்த அனுதாபம் தேடினாங்கல்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட வேண்டாம்.
இல்ல வியூஸ் அதாவது வியூஸ் கூட்டுறதுக்கு இப்ப நாங்க செய்யலைன்னு சொன்னாலும் எங்க உறவுகளான நீங்க கண்டிப்பா பார்க்கத்தான் போறீங்க.
பார்க்கத்தான் போறீங்க கண்டிப்பா.
நம்ம எங்களை பிடிச்சவங்க எந்த வீடியோ போட்டாலும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. நீங்க பாக்குறதுல எங்களுக்கு தோணுச்சு, நமக்கு எப்படி சொல்றது, 5 ரூபா வருதா 2 ரூபாய் செய்வோம், 50 ரூபா வருதா 25 ரூபாய் செய்வோம். இப்படி எங்களுக்கு தோணுனதுல நாங்க செய்யறோம், சொல்றோம். அதுக்காக சும்மா எல்லாரும் சும்மாலாம் உதவி கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு எல்லாருக்கும் செய்யறதுக்கு கடவுள் நம்ம கிட்ட கொடுக்கலங்க.
அது வந்து
எல்லாருக்கும் செய்யணும்னு நமக்கு ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா எல்லாருக்கும் செய்யற அளவுக்கு நம்ம கிட்ட வருமானம் இல்லை. ஏதோ நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப இல்லாதவங்களா இருக்கட்டும், அந்த டைம்ல நம்ம கிட்ட இருந்தால், நோட்டீஸ் the point, இதுதான் மெயினா இருக்கடா,
ஆமா, நீங்க சொன்னீங்களே செய்யுங்க, சென்னையில செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாக்க அப்புறம் என்ன பண்றது?
நம்ம கிட்ட இருந்தால் கண்டிப்பா செய்வோம். எப்படி சொல்றது, வாழல போட்டு விருந்து வைக்கலைனாலும் கூப்பிட்டு வச்சு ஒரு நேரம் சாப்பாடு போடக்கூடியது அதாவது கடவுள் நமக்கு கொடுக்கட்டும்னு நம்ம கடவுள்
ஒரு நேரம் சாப்பாடுன்னும் போது எனக்கு ஞாபகம் வருது. அவங்க ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, நீங்க அந்த மாதிரி போயிட்டு முதியோர் இல்லத்துக்கு செய்றீங்கல்ல, அப்போ ஒரு நேரம் சாப்பாட்டு செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 3 நேர சாப்பாட்டு செலவு எவ்வளவு நமக்கு தெரியாது. நம்ம எப்ப கொடுத்தோம் ஒரு நேரத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நேரத்துக்கு நமக்கு வந்து 5000 ரூபாய் ஆகுங்க.
ஒரு நேரம் தான்
5000 ரூபாய் நம்ம போயிட்டு செஞ்சுட்டு
முன்னாடி 4500 இருந்துச்சு, இப்போ ஆள் கூடுனனால 5000 ஆயிருக்கு.
அது இல்லாம 5000 சாப்பாட்டுக்கு மட்டும் நம்ம கொடுப்போம். அது இல்லாம நம்ம போகும்போது சோப்போ ஏதாவது கொஞ்சத்தை வாங்கிட்டு போனோம்னா, ஷாம்பு பாக்கெட் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போனோம்னா அதுவும் கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு போவாங்க.
அது நம்மளோட சொந்த விருப்பங்க.
கொடுத்துட்டு சிஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம அந்த மாதிரி பார்த்துட்டு ஒரு நேரம் அவங்களோட இருந்து நம்மளும் சாப்பிட்டு சாப்பாடு பரிமாறிட்டு வந்துடணும்.
அவங்களோட சேர்ந்து நம்மளும் சாப்பாடு போட்டுட்டு அவங்களுக்கு பரிமாறிட்டு வரலாங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு நேரத்தை அதுவுமே முன்னாடியே நம்ம புக் பண்ணணும்.
புக் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம முன்னாடி இப்போ ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடியே நம்ம ஃபோன் போட்டு அவங்க கிட்ட புக் பண்ணி இந்த மாதிரி இத்தனை தேதி நம்ம வர்றோம் செய்யறோம், உங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு நம்ம கொடுக்கறதுக்கு அப்படின்ற ஒரு பட்சத்துல நம்ம புக் பண்ணிட்டு தான் போற மாதிரி இருக்குது.
ஏன்னா நிறைய அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க, ஏக்கா அவங்களுக்கெல்லாம் சர்க்கார் வகையிலிருந்து கொடுப்பாங்க, அது இல்லாம நிறைய பேரும் கொடுப்பாங்க, நீங்க அதை விட இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
அது கொடுப்பாங்க,
எங்க இல்லாதவங்க நம்ம வியாபாரத்துக்கு போற நேரமா இருக்கட்டும், சிலப்ப எங்களுக்கு 500 ரூபா தான் வருமானம் ஆயிருக்கும், சிலப்ப 1500 ரூபாய்க்குள்ளதான் லாபம் கிடைச்சிருக்கும். திருப்பி நாங்க வரும்போது ரோட்டுக்காட்டுல யார் இருந்தாலும் சரி சாப்பாட்டுக்காக வழி இல்லாம இருக்கும்.
அதெல்லாம் கொடுக்கத்தானே செய்வோம்.
ஒரு நேரம் சாப்பாடு நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். வரும்போது நம்ம முன்னாடி வந்து கையேந்திரவங்களுக்கு நம்மளால எவ்வளவு முடியுதோ அதை செஞ்சிருக்கோம். இப்ப நாங்க சாயந்தரம் டீ குடிக்க போகும்போது யாராவது டீ ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு டீ எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். எங்களால முடிஞ்சதை கண் பார்வைக்கு வர்றதை நாங்க கண்டிப்பா செய்யறோம். அதை நாங்க வீடியோவா எடுக்காததான் நிஜமே தவிர அதையும் வீடியோ எடுத்து போடுங்கன்னா கண்டிப்பா நாங்க போடுறோங்க, தப்பு கிடையாது. ஓகே, ஏன்னா இந்த மாசம் மாசம் நம்மளால முடிஞ்சதை என்ன செய்யறோமோ அதை நம்ம பார்க்கணும்.
ஓகே, வீடியோ எடுத்து கண்டிப்பா போடுவோம். ஓகேவா? எங்களோட சேர்த்து நீங்களும் பாருங்க.
ஓகேங்களா?
ஓகேவா?
ஏதோ இந்த மாசம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம், ஒன்றும் விட்டு வைக்கலன்னு நினைக்கிறேன். எங்களோட சேர்ந்து நீங்களும் புது பயணத்துக்கு ட்ராவல் பண்ணலாம். ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.